ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான சிஎம் ட்ராஃபிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கூகுளில் C M trophy twenty twenty four அப்படின்ட்டு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய ஆப்ஷனில் இந்த மாதிரி எஸ்டிஏடி ஹோம் அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய C M trophy games twenty twenty four online registration அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வரக்கூடிய ஆப்ஷன்ஸில் ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர் பதிவு அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இங்கே ஃபஸ்ட் ஆப்ஷனில் புதிய விளையாட்டு வீரர் பதிவு அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய நீங்கள் ஸ்கூலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் வேணும், இல்லை என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. இதில் கீழே அக்ரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டூடெண்ட்டுடைய name, date of birth, mobile number, மேலா ஃபீமேலா அப்படின்னு கொடுத்துடணும். ஆதார் நம்பர் கொடுத்துட்டு இந்த விளையாட்டு போட்டியின் வகை அப்படின்னு கொடுக்கும்போது நீங்கள் எந்த கேட்டகரியில் வருவீங்க அப்படின்னு கிளிக் பண்ணணும். ஸ்கூலா, காலேஜ் ஸ்டூடெண்ட்டா, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனா, கவர்மெண்ட் எம்ப்ளாயா இல்லை ஜென்ரல் பப்ளிக்கா அப்படிங்கிறத கொடுத்துடணும். அடுத்ததாக இந்த விளையாட்டுங்கிறதுல என்ன மாதிரியான ஸ்போர்ட்ஸ் வந்து நீங்கள் விளையாட போகிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் கொடுக்கணும். அடுத்ததாக இந்த விளையாட்டு பிரிவில் டபுள்ஸா சிங்கிள்ஸா அப்படின்னு பார்த்துக்கணும். இதில் ஒரே ஸ்டூடெண்ட் டபுள்ஸும் விளையாடுறாங்க சிங்கிள்ஸும் விளையாடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரெண்டையுமே என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கணும். ஒரே தடவை தான் நீங்கள் என்ட்ரி பண்ண முடியும். அதனால் ரெண்டு போட்டியில் கலந்துக்கிற பட்சத்தில் நீங்கள் டபுள்ஸும் சிங்கிள்ஸும் ஒரே டைம்லேயே கொடுத்துடணும். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு கேம் ஒரு ஸ்போர்ட்டில் தான் விளையாட முடியும். அடுத்ததான் இங்கே அட்ரஸ் கொடுத்துட்டு படிக்கும் மாவட்டம்ங்கிறதுல எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துக்கணும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் கொடுக்குறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் விளையாட முடியும். அடுத்ததான் உங்களுடைய ஆதாரை இங்கே அப்லோட் பண்ணிக்கணும். அது அஞ்சு எம்பிக்குள்ளே இருக்கும். இன்கேஸ் டீம் ஸ்போர்ட்டாக இருக்கிற பட்சத்தில் மேலே கொடுத்துருக்கிறவங்களுடைய பேர் வந்து கேப்டனாக ரிஜிஸ்டர் ஆகிடும். அடுத்ததாக அதில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே மேலே கொடுத்த எல்லா டீட்டெயில்ஸும் தான் இதுலேயும் நம்ம கொடுத்துட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுக்கணும். பதிவு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு மெசேஜ் வந்துடும். உங்களுடைய ஈவெண்ட் என்னைக்கு நடக்குது அப்படிங்கிற எல்லா டே டீட்டெயில்ஸும் உங்களுடைய நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு மெசேஜ் வந்துடும்.